Hi dears, welcome to Arusuvai channel. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட் ஆகிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்பில் தாங்க இருக்கோம். நாளைக்கு ஃப்ரைடே ஈவினிங் உங்களுக்கு செவன் டு எயிட் பார்த்துட்டிங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸில் லொக்கேட் ஆகிருக்கிற செகண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி உங்களுக்கு set collection, salwar set collection three piece set வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்க போகிறாங்க. வெறும் ஒரு மணி நேரம் ஆஃபர் மட்டும்தான். அதனால் இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் வெரைட்டிஸ் வந்து பார்க்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குர்த்தி, பேண்ட் அண்ட் ஷாலோட த்ரீ பீஸ் செட்டுங்க நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இந்த சல்வார் செட்டு வந்துட்டு உங்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு அந்த ஒன் ஹவருக்குள்ளே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு ஈவினிங் இந்த ஆஃபர் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஈவினிங் செவன் டு எயிட் வந்து இந்த ஆஃபர் வந்துட்டு இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வெரைட்டிஸில் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சல்வார் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணுன்னா மிஸ் பண்ணாமல் நாளைக்கு evening seven to eight miss பண்ணாமல் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் அறுசுவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.